வணக்கம் நேயர்களே. நிறைய பேர் நம்ம வாசகர்கள் கேட்பது, சார் பிஜேபியும் அதிமுகவும் திரும்ப கூட்டணி சேருமா? சேர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியான வெற்றியை பெற்று வரலாமே, அதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்று பல நேயர்கள் கேட்கின்றார்கள். ஆனால் நேயர்களிலே ஒரு சிலருடைய விருப்பம் பிஜேபி தனியாகவே நின்று சாதித்து வளர்ந்து பத்தாண்டுகளானாலும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அப்படிப்பட்ட நேயர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் பொதுவாக அதிமுகவுடன் கூட்டு சேர விரும்பும் நேயர்கள் தான் நிறைய இருக்கிறதாக எனக்கு தெரிகிறது. ஏன்னா கேட்குற கேள்விகளில் நம்ம புரிஞ்சிக்க முடியுது இல்லையா? ஏன்னா அண்ணாமலையின் எண்ணத்தை பிரதிபலிக்கிற மாதிரியும் சில நேயர்கள் இருக்கிறார்கள். சரி, அவங்க கேட்குறாங்க இல்லையா, சாத்தியம் இருக்கா என்பதற்கான எனது ஒப்பீனியன் என்னங்கிறத சொல்கிறேன். ஒப்பீனியனை விட இப்போ இருக்கிற ஒரு சில நெருக்கடிகள் அது என்ன விளைவை கொடுக்க போகிறது என்று என் மனதிற்கு படுகிறதோ அதையும் சொல்லுகிறேன். நீங்கள் முதலையே பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு என்னுடைய நோக்கம் வேறு. அவர் வந்து தி முதலேருந்து தெல்ல தெளிவாக தான் மூவ் ஆகிறார். ஏன்னா அவருடைய விருப்பம் அந்த மாதிரி. அதாவது ஏன் இன்னொரு கட்சிக்கு கீழே இருந்து நாலு சீட்டு அஞ்சு சீட்டை வாங்கி அவங்க கொடுக்கறத இது பண்ணி இப்படி அடிபணிந்து போகணும், அப்படி போனால் கட்சியை என்றைக்கும் வளர்க்க முடியாது. நம்ம சுயேட்சையாக எதிர்த்து அரசியலை பண்ணி கட்சியை வளர்க்கணும். ஒரேடியாக வளராட்டிலும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும், ஆகி பத்து வருஷம் கழிச்சு கூட ஆட்சியை பிடிக்கலாம். அதுதான் அவருடைய ஃபார்முலா. ஆனால் மத்திய தலைமை என்ன நினைத்தது, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மத்திய தலைமை என்ன நினைச்சதுன்னா, கூட்டணி இருந்தால் தானே நமக்கு சீட்டுகள், ஏன்னா அவங்க வந்து தற்காலிகமாக கிடைக்கக்கூடிய எம்பி சீட்டுகளை தான் அவங்க பார்க்குறாங்க. அண்ணாமலை நெடுங்கால திட்டத்தில் பார்க்குறாரு. இப்போ சீட்டு கிடைக்காட்டிலும் பரவாயில்ல. ஆனால் அண்ணாமலை அப்போ சமாளித்ததுக்கு ஒரு கூட்டணி அமைச்சு எப்படியாவது ஒரு சில சீட்டுகள் வெற்றி பெற்று விடலாம் என்று அவர்களை ஒரு வாக்குறுதி கொடுத்து அவர்கள் அதிலேயே அமித்ஷாவுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் மோடி சரி அவர் முயற்சி பண்ணட்டுன்னு சிக்னல் கொடுத்ததுனால தொடர்ந்தார். ஏன்னா நடுவுலேயே இப்போ ஒரு சிக்கல் வந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தலைமையை வந்து கூப்பிட்டு, ஏன்னா இவங்க ஏடிஎம்கேக்காரங்க இப்படி போனால் இப்படித்தான் ரிசல்ட் இன்றைக்கி வந்த மாதிரி வருங்கிறத அமித்ஷா கரெக்டாக யூகித்திருந்தார். இவருக்கும் தெரியும். ஆனால் இவருடைய பாதை வேறாக இருந்தது. தனியே பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து வெற்றிகளை சிறிய வெற்றினாலும் பெறணும், பெற்று அப்படியே டெவலப் ஆகி போகணும் அப்படின்னு நீண்ட கால திட்டம். ஆனால் அதில் அமித்ஷாவுக்கு கொஞ்சம் அதிருப்தி இருந்தாலும் காட்டிக்கொள்ளாமல் இருந்தார். ஆனால் இப்பொழுது ரிசல்ட்டுகள் இந்த பாராளுமன்றத்தில் வந்தவுடனே நிச்சயமாக அமித்ஷா கொதிநிலைக்கு சென்றிருப்பார்.
அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பற்றி. ஏன்னா இந்த கூட்டணியுடைய ஓட்டுகளை கூட்டி பார்த்தா தெரியும்ல, ஒன்று ரூபாயாக இருந்திருந்தால் முப்பது சீட்டை தாண்டி ஜெயிச்சிருப்பாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா அப்போ அதை யோசிக்கிறப்ப அவருக்கு, ஏன்னா இன்றைக்கி போய் கட்சிக்கே சம்மந்தமில்லாத சந்திரபாபு நாயுடுவையும் பெரிய குள்ள நரியான நிதிஷையும் போய் க கையை காலை பிடிக்க வேண்டியிருக்கு. அதுதானே உண்மை. நம்ம நேயர்களை ஏற்றுக்க மாட்டாங்க அவங்கள என்னென்னு, ஆனால் அவங்கள பிடிச்சி தான் உட்கார வேண்டி இருக்குது. இந்த பிஜேபிக்கு மிக இக்கட்டான நிலைதான். ஏன்னால் தனிக்காட்டு ராஜாவாக பத்து வருஷம் ஆட்சி பண்ணியாச்சு. இப்போ போய் ரெண்டு பேரும் சாதாரண ஆளுகளாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு பேருமே அவர் அங்கே அஞ்சு டைமில் முதலமைச்சராக இருந்தவர், இங்கே மூணு டைம் முதலமைச்சராக இருந்தவர், இருவருமே பெரிய ஆளுமைகள். சந்திரபாபு நாயுடாவது இப்போ அந்த ஸ்டேட்டுக்கு பணத்தை அதிகமாக கொடுத்தா பேசாமல் இருக்குப்பார். ஆனால் நிதிஷ்குமார் எல்லா குடைச்சலும் கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான கேரக்டர் தான் நிதிஷ்குமார். ஏன்னா நினச்சா இங்கேருந்து அங்கே ஜம்ப் ஆவார், அங்கிட்டிருந்து பெரிய குரங்கு மாதிரி தாவிட்டு இருக்கக்கூடிய மனிதர் நிதிஷ்குமார். அவரையெல்லாம் அனுசரித்து போக வேண்டிய துர்பாக்கிய நிலை ஏற்பட்டது எண்ணி நிச்சயம் அமித்ஷா கொதிச்சு போய் உள்ளார். இதெல்லாம் வந்து நமக்கு நான் இப்போ ஒரு மனிதர்களை ஸ்கேன் பண்ணாலே ஒவ்வொரு கேரக்டரும் எப்படி போகுங்கிறது கூட இது வந்து நான் நினச்சதே எலெக்ஷன் ரிசல்ட் வந்தன்னைக்கே நினச்சேன், தமிழகத்தின் மேலே அமித்ஷா கடுமையான கோபத்தை கொள்ளுவாருன்னு மனசில் பட்டேன். இப்போ ரெண்டு நாளாக வர்ற தகவல்கள் அதைத்தான் உறுதிப்படுத்துகின்றன. இதை வந்து இதை சந்தர்ப்ப பயன்படுத்தி பாஜகவிலேயே அண்ணாமலையை பிடிக்காதவங்க நிறைய இருக்கிறாங்க. நிறைய என்ன, எண்பது பர்சன்ட் தலைவர்கள், தொண்டர்களை சொல்லலை, தலைவர்களில் எண்பது பர்சன்ட் எப்படா தின்ன காலியாக ஆளை கவுக்கலான்னு தான் தெரியுறாங்க. கட்சியை வளர்க்குறாங்களோ இல்லையோ, இவரை கவுக்கிற வேலைக்கு தான் தெரியுறாங்க அவங்கெல்லாம். அப்போ இது ஒரு பொன்னான வாய்ப்பாகி போகுது அவங்களுக்கு. இப்போ இதே இது பாஜக முந்நூற்றம்பது சீட்டு தனி மெஜாரிட்டியோடு வந்திருந்தா, அந்த வழக்கமான கூட்டணியில் வந்திருந்தா அவர்களுக்கு தமிழகத்தின் மீதான பார்வை திரும்பாது. அமித்ஷாவே சரி ட்ரை பண்ணி பார்க்கட்டும் இருபத்தாறு வரைக்கும், இருபத்தி ஆறுலையும் ஒன்றும் ஆகலைன்னா பிறகு இருபத்தொம்போதில் ஆனால் அது கூட கூட்டணி சேர்ந்துக்கலாங்கிற அந்த ஐடியாலஜியில் தான் இங்கே இருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஏற்பட்ட நெருக்கடி, அந்த விரக்தியில் கோபம் தமிழ்நாடு மேலே தான் திரும்பியிருக்கும். இந்த முப்பது சீட்டு நமக்கு சேர்ந்துருந்தால் இன்றைக்கி எவன் தெய்வம் தேவையில்லையே நமக்கு. ஏன்னா சந்திரபாபோ நிதிஷோ இப்போ அவங்களா வந்து கூட்டணி சேருவாங்களோ ஒழிய நம்ம யாரையும் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லைங்கிற அந்த உணர்வு இப்போ அவர்கள்ட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த அந்த அவர்களது நிலையை என்ன ஓட்டத்தை பயன்படுத்தி கொண்டு இப்போ ஆள் ஆளுக்கு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் தமிழிசை, ஒரு பக்கம் வானதி, இன்னும் இது ப இப்படி கூட்டணியில் உள்ளே இருக்கிறவங்க. வெளியே பார்த்தீங்கன்னா அதிமுகவே திரு இவர் குறைவில்லாமல் திரும்ப அட்டாக் பண்ணுறப்ப அவங்களும் தைரியமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி இது போகுது. இப்படி போகிறப்ப எப்படி கூட்டணி சாத்தியம்?
நிச்சயம் இப்படியே போய் கொண்டிருந்தால் சாத்தியமில்லை. ஆனால் எப்போ நடக்குன்னா, இப்போ முடிவு வந்து மத்திய பாஜக கையில் இருக்கிறது. அநேகமாக இரண்டு ஒரு நாளில் தெரிந்துவிடும். ஒன்று, மத்திய பாஜக அதிமுகவுடன் கூட்டணியுடன் போவதுதான் சரி என்று முடிவெடுத்தால் நிச்சயம் அண்ணாமலையை ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அழைத்து கொள்ளும். ஏன்னா அவர் ஒரு படித்தவர், என்ன ஐபிஎஸ் பதவியில் இருந்தனால் நிர்வாகம் தெரியும். ஏன்னா ஆனதுனால அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு துறையை கொடுத்துருவாங்க. கொடுத்து உள்துறையில் கூட ஜூனியர் அமைச்சர் ஆக்கிடுவாங்க. ஏன்னா அந்த போலீஸ் விவகாரங்கள் உள்துறைங்கிறது சட்டம் ஒழுங்கு தானே, அந்த மாதிரி ஏதாவது கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா இல்லை ஏதாவது தனி அமை ராஜாங்க அமைச்சர், ஏன்னா எடுத்த உடனே கேபினெட் தர்றது சந்தேகம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே வேறு யாரையாவது போடக்கூடும். இதுதான் முதல் வாய்ப்பு. அப்படி போட் போட்டுருவாங்கன்னு நினச்சி தான் இப்போ தமிழிசை திரும்பவும் தப்புறாங்க. ஏம்மா என்ன என்ன உங்களுக்கு என்ன பட்டாவா போட்டு கொடுத்துருக்க? எத்தனை பேர் உழைச்சவன் இருக்கான். இன்னொன்று, நாடார் சமுதாயம் பதினஞ்சு பர்சன்ட் கூட ஓட்டு போடுறதில்ல. எதுக்கு வந்து முன்னாடி முன்னாடி நீங்கள் விழுகிறீங்க? விழுந்து என்ன பிரயோஜனம்? கனிமொழிக்கு போடுற ஓட்டு உங்களுக்கு போட்டாங்களா? கிடையாதுல்ல. பிறகு என்ன நீங்களே வந்து வாய்ப்பளிக்கப்படாத இப்போ இருக்கிறது வன்னியரில் யாராவது நல்ல ஆள் இருந்தால் போடணும், அதுதான் உண்மை. அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டால் சொல்கிறேன். ஏன் இல்லைன்னா ஏன் பேராசிரியர் சீனிவாசன் அவர் ஒரு சி வெரி மைனாரிட்டி, அவர் ரெட்டியார். ரெட்டியாருங்கிறது த தமிழ்நாட்டில் மிக மிக சிறியனா, என்ன சில லட்சங்கள் தான். ஏன்னா அப்படிப்பட்ட மைனாரிட்டியை போட்டால் அவர் எல்லாத்தையும் எல்லா சமூகங்களையும் அரவணைச்சு கொண்டு போயிட்டு போகிறாரு. அவர் பொதுவாக வந்து ஷா நல்லா அதே மாதிரி வாத திறன் உள்ளவர் தான். எதையும் புள்ளி உரத்திறன் அவரும் பேச, அவரும் திறமை ஒன்று எந்த விதத்திலையும் குறைந்தவர் இல்லை. அப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கு தகுதியானவர் என்று நான் நினைக்கிறேன். கூட்டணி கட்சியினுடனும் சரியாக அனுசரித்து போய் விடுவார், பிரச்சனை இருக்காது. அதை விட்டுட்டு சும்மா வந்து திரும்ப திரும்ப தவிக்கிட்டு உள்ளே வர நினைக்கிறது இது பாஜகவை திரும்ப பின்னாடி இழுத்துட்டு போயிடும். நிறைய பேர் அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க இந்த பாஜகவில், ஏதோ நாடாரை வச்சு தான் பாஜகன்ட்டு. அவர்கள் ஓட்டு நான் சிறந்த ஆய்வாளர் முப்பத்தொம்போது வரைக்கும் புள்ளி வரத்தை முகத்தில் அடித்த மாதிரி தூக்கி வீசிட்டேன்ல, எனக்கு தெரியாதா நாடார் எத்தனை சதவீதம் போட்டிங்கன்னு? ஏன்னா அதனால் அதிகமாக போட்டது யார் யார் அந்த லிஸ்ட்டு பல தடவை பேசிட்டான். அதுக்காக கம்மியாக போட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு கொடுத்தாச்சுல, ரெண்டு டைம் கொடுத்தாங்கல்ல, போதும். வாய்ப்பும் கொடுத்தாங்க, எல்லா வாய்ப்பும் கொடுத்துட்டாங்க. திரும்ப உங்களுக்கே வாய்ப்பா? அதை போய் அப்படிலாம் வந்து செஞ்சால் பாஜக ஒரு முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். போடலாம், ஒருவேளை அவரை ஷிஃப்ட் பண்ணால் இதுதான் ஒன்றும் வன்னியரில் போடுங்க, இல்லைன்னா பேசாமல் பேராசிரியரை போடுங்க. இதுதான் இன்றைய நடப்புக்கு சிறந்தது.
அப்படின்னா ஏறக்குறைய அதிமுக கூட்டணி இருபத்தாறில் எடப்பா பழனிசாமிக்கும் அங்கே அவருக்கு பல நிர்பந்தம் இருக்குது இப்போ. ஏன்னா எதிர்பார்த்த வெற்றி அடைய முடியவில்லை. அதுக்காக மோசமான ஓட்டை வாங்கலை, அவங்க கட்சி ஓட்டை வாங்கிட்டாங்க. இருபது டு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்க கட்சி ஓட்டு, ஏறக்குறைய இருபதை வாங்கிட்டாங்க மினிமம். கூட்டணியில் இருக்கிற அந்த கட்சிக்கும் ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டு அவைய அவங்க நெருக்கி அவங்களும் வாங்கிட்டாங்க. அதாவது அவங்களுடைய கட்சி பலத்தை வாங்கியிருக்காங்களோ ஒழிய அந்த விழ வாய்ப்பு இருந்த நடுநிலை ஓட்டுகளை வாங்க சாத்தியம் என்று. காரணம் தொய்வான பணி தான் முக்கியம், அது வாங்காமல் போனதுக்கு. ஆனாலும் இப்போ கட்சியிலேயே நெருக்கடி இருக்குது அவருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் சசிகலா அவங்கெல்லாம் உள்ளே நுழைய துடிக்கிறாங்க. அப்போ இதை தட்டி கழிக்கணும்னா இன்றைக்கி அமித்ஷா அந்த இதெல்லாம் வைக்க மாட்டார். என்னது பன்னீரை சேருங்க, முன்ன அந்த கண்டிஷன்லாம் வச்சாங்க, அவங்கள கூட்டணியில் சேர்த்துக்கோன்னு. இனி அமித்ஷா அந்த கண்டிஷனை வைக்க மாட்டார். அப்படி அதிமுகனா உங்கள் விருப்பம் யாரையும் சேருங்க என்னவும் பண்ணுங்கன்னு முடிச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இனியாவது இதை இந்த கட்சியில் ஏதாவது சீட்டுகளை வாங்கி டெவலப் பண்ணணும்னு அப்படின்னு அப்படிங்கிற பாதைக்கு போயிட்டால் அப்போ வந்து ஓபிஎஸும் டிடிவியும் அரசியலில் ஒரு அனாதை மாதிரி ஆயிடுவார்கள். ஏன்னா பாஜகவை நம்பிய பல பேரின் கதை கடந்த காலத்தில் இதுதான். பாஜக தன் காரியத்திற்காக யாரையும் கழட்டி விட துணியாது. கடந்த தேர்தல்லையே இவங்களுக்கு எந்த இது சொல்லாமையே இழுத்தது. ஏன் அதிமுக கதவை தட்டிக்கிட்டே இருந்தாங்க பாஜக இந்த தேர்தலில் இருபத்தி நாலில் கூட. ஆனால் எடப்பாடி கதவையே திறக்கலை. பிறகு வேறு வழி இல்லாமல் நீ எதுவுமே ஆகாதுன்னு முடிஞ்ச பிறகு தான் கடைசி நிமிஷத்தில் தான் டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கிட்டாங்க. இதுதான் அப்பட்டமான உண்மை. ஏன்னா ஆக பொதுவாக வந்து கொஞ்சம் நம்பினவங்களை தமிழகத்தில் பாஜக கைவிடுது. இது பாஜகவின் வளர்ச்சிக்கு நல்ல விஷயமே இல்லை. எப்பயும் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. ஆனால் பாஜக தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நம்பிக்கை துரோகம் பல விதத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அதுதான் உண்மை. சரி, அது ஒரு பக்கம். ஒருவேள் தலைமை இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு என்ன எம்எல்ஏ தானே, கட்சியை இன்னும் டெவலப் பண்ணட்டும், இப்போ பத்து பர்சன்ட் வாங்கியிருக்காங்கல்ல, டெவலப் பண்ணி அவர் போக்குலேயே விடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போதிய வெற்றி கிடைச்சிட்டா அதுக்கு பிறகு கூட எடப்பாடி கிட்ட, ஏன்னா எம்பி அவங்களுக்கு தேவை எம்பி தான், அப்போ கூட ஆஃப்டர் எலெக்ஷன் பிறகு கூட கூட்டணி. ஏன்னா அவரும் சோர்ந்து போயிடுவார் தோல்வி கிட்டினா. ஏன்னா இவங்கெல்லாம் பிரிஞ்சு நின்றா திமுக தான் இருபத்தாறு வரப்போகுது. அப்போ அதுக்கு பிறகாவது எடப்பாடி இறங்கி வந்தால் பிறகு சேர்ந்துக்கலான்னு கூட அமித்ஷா கணக்கு போடலாம். ஆக இந்த கூட்டணி அதிமுக கூட்டணி இப்போ ஏற்படுமாங்கிறது யார் கையில் இருக்குன்னா அமித்ஷா தான். அமித்ஷா முதல் முடிவை எடுத்து விட்டால் அண்ணாமலை டெல்லிக்கு மாற்றப்படுவார், கூட்டணி ஏற்பட்டுவிடும் இருபத்தாறுக்கு. அப்போ ஒருவேளை இல்லை இவர் போக்கிலேயே விட்டுறலான்னு அமித்ஷா முடிவெடுத்தால் நிச்சயம் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் ஒரு உரையில் இரு கத்திகள் இருக்க முடியாது. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா போட்டியே பெரிய கவுண்டரா சின்ன கவுண்டரா என்பது தான் அப்பட்டமான போட்டி. இருவருமே அந்த முதன்மையானவர்களாக இருக்கவே விரும்புகிறார்கள். பிறகு எப்படி அண்ணாமலையை வச்சுக்கிட்டு இந்த கட்சிகள் இணைய முடியும்? சாத்தியமில்லை. ஆனால் முடிவு அமித்ஷா கையில் ஒரு ஒரு நாள் இரண்டு நாளில் தெரிய போகிறது. சரி நேயர்களே, வணக்கம். பார்க்கலாம்.